Hello friends, welcome to Arasi Samayal. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம திருவாதிரை களிக்கு ஒரு ஆழாக்கு அரிசி, அதாவது 200 கிராம் அரிசி 3 தடவை கழுவிட்டு வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். ஊற வைக்க வேணாம், வெறுமனே 3 தடவை அலசிட்டு பாசிப்பயிறு 2 ஸ்பூனு கழுவி வச்சுருக்கேன். இது நல்லா கையில் வச்சு வறுத்துக்கோங்க. திருவாதிரை களி வந்து சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு மார்கழி மாதம் வர நட்சத்திரம் அன்னைக்கு செய்வாங்க. சனிக்கிழமை வருது திருவாதிரை நட்சத்திரம். இது வந்து சிவனடியார் வந்து சிவபெருமானுக்கு செஞ்சு பக்தியாக கொடுக்கும்போது அவருக்கு அந்த களி ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் கதவு பூட்டியிருந்த கதவு எப்படி சிவனோட வாயில் களி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. அப்போ தான் அவரே அசூரியை வந்து எனக்கு ஒரு என்னோட பக்தர் சேந்தனார் சொன்னார், அதனால் அவர் கொடுத்தார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை உண்டு. அதனால் இந்த திருவாதிரை களியை திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சாப்பிடணும்னு கட்டாயம் சொல்லுவாங்க. திருவாதிரை களிக்கு சாப்பிட்டார் உருகாதவர் யாரும் உண்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த களியோட விசேஷம். இதுக்கு 7 காய் கூட்டு சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. 7 காய் கூட்டு, 7 காய் நம்ம நாட்டுக்காய் போட்டு செய்வாங்க. அதுதான் அதோட ஃபேமஸ். நான் ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கேன், அதாவது 200 கிராம் பச்சரிசி. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆற மாதிரி வேணாம், கலர் சேஞ்ச் ஆகலும் எடுத்துக்கலாம். அது ஈரங்கிறதால பாசிப்பருப்பு இதில் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம் போடுவாங்க. நாங்கள் வெல்லம் குறைவாக போடுறதால ஒரு கப்பு போட்டுக்குவோம். மற்றபடி நீங்கள் நெய்யெல்லாம் வந்து முந்திரி வறுக்கும்போது கொஞ்சம் நெய் போட்டுக்க 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 2-3 ஸ்பூன் நெய் போதுங்க, ரொம்ப நெய் தேவைப்படாது. இது நல்லா ரவை மாதிரி மிக்சி ஜாரில் உடச்சிக்கணும் நல்லா. அவ்வளோதான் இதோட முக்கியமான இது. வெல்லம் வந்து ஒரு பங்கு வெல்லத்துக்கு 2 பங்கு தண்ணி, அரை பங்கு தண்ணி வச்சா அதுவே கொஞ்சம் 2 பங்கு வந்துடும். மொத்தமாக 4-4.5 கப்பு தண்ணி இதுக்கு ஆகும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அரிசி கலர் மாறல, பருப்பு அதுக்குள்ளே வறுந்துச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசியும் பருப்பையும் அரைச்சிட்டோம் மிக்சி ஜாரில். ஒரு வாணல் வச்சுருக்கோம். நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு 10 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன்.
கிரேப்ஸ் அதையும் போட்டுக்கலாம். வத்தலை இப்போ பொரிஞ்சிடுச்சு, எடுத்துக்கலாம். நம்ம அரிசி எடுத்தோம். இந்த கப்பால் இதால் ஒரு கப்பு வெல்லம், 200 கிராம் அரிசி 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் 250 கூட போட்டுக்கலாம். நான் வெல்லம் கொஞ்சம் கம்மியாக போடுவேன். இப்போ வந்து நம்ம இதால் 3 கப்பு, ஒரு கப்பு ஊற்றிருக்கேன், 2 கப் தண்ணி, கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு ஒரு பிஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு அடுப்பில் நான் வந்து ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி வைக்கிறேன். ஆனால் 4.5 கப்பு தண்ணி இதுக்கு தேவைப்படும். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி இதில் உருகுன உடனே வரும். இப்போ வெல்லம் காய்ச்சிக்கலாம். இந்த வெல்லத்தை இதில் நம்ம போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் வச்சுட்டு இப்போ வெல்லமும் காய்ச்சியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். குருணையாக தான் இருக்கணும், இது கட்டியெல்லாம் வராது, பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெல்லம் கரைச்சாச்சு, அது வந்து ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம்.